Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். ரீசெண்ட் இன்டர்வியூவில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு மேகசினுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வலிமை படத்துக்கு அப்புறமா நம்ம VidaaMuyarchi படம் தான் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்க்ரீன்ஸில் தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆக போகுது. தமிழ்நாட்டில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வேற லெவல் சம்பவம் பண்ண போகிற படம் VidaaMuyarchi தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஒரு விஷயம் கேட்டு ஃபேன்ஸ்க்கெல்லாம் ஒரு பயங்கரமான ஹாப்பியாக இருக்குது. வேற லெவலில் கூஸ் பம்ப்ஸ் கிளம்புது. ஏன்னா பார்த்தீங்கன்னா படத்துக்கு அந்தளவுக்கு எக்ஸ்பெக்டேஷனில் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் அப்படின்றது எந்த அளவுக்கு பெருசு, அதே மாதிரி பாக்ஸ் ஆஃபீஸ் கிங் தமிழ்நாட்டில் யார் அப்படின்றது VidaaMuyarchi படத்தோட ஓப்பனிங் அன்னைக்கு தெரியும். ஏன்னா பார்த்தீங்கன்னா வலிமை படத்துக்கு எந்த அளவுக்கு ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் ரெக்கார்டு இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த ரெக்கார்டை வந்து எந்த படத்தினாலுமே பிரேக் பண்ண முடியல. ஸோ இந்த படத்தோட ரெக்கார்டை வந்து உடைக்கிறதுக்கு நம்ம VidaaMuyarchi தான் வரும் அப்படின்றது ஒரு உண்மையான விஷயம். அது மட்டும் இல்லாமல் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்க்ரீன்ஸ் அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கு ஒரு ஸ்க்ரீன்ஸ் கிடைக்கிறதுன்றது ஒரு மிகப்பெரிய விஷயம். அது நம்ம VidaaMuyarchi படத்தை பொறுத்து தான் நடந்திருக்குது. தென் தமிழ்நாட்டில் ஆயிரத்தி நூற்றி நாலு தேட்டர்ஸ் இருக்குது. மீதி இருக்க நூற்றி ஐம்பத்தி எட்டு தேட்டர்ஸில் பார்த்தீங்கன்னா மற்ற படங்கள் ஓடும். அது மட்டும் இல்லாமல் இப்போ VidaaMuyarchi படம் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ப்ளஸ் ஸ்க்ரீன்ஸ் ரிலீஸ் ஆகிறதுனால செலிப்ரேஷன் பண்ணுறது மாஸ் லெவலில் இருக்க போது. ஸோ தொடர்ந்து இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணிட்டு வராங்க. அஃபிஷியல் மூவி ட்ராக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணல. ஸோ கூடி சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் வந்து வெளியே வரும். அண்ட் அதே மாதிரி புக்கிங் ஸ்டேட்டஸ் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது பார்த்தீங்கன்னா யூஎஸில் பார்த்தீங்கன்னா புக்கிங் ஓப்பன் பண்ணிட்டாங்க. மலேசியாவில் பார்த்தீங்கன்னா புக்கிங் ஓப்பன் பண்ணிட்டாங்க. நிறைய யூரோப் கண்ட்ரிஸ்லையும் பார்த்தீங்கன்னா புக்கிங்ன்றது ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா இன்னும் புக்கிங் ஓப்பன் ஆகலை. ஸோ புக்கிங் ஓப்பன் ஆனோடனே பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஹியூஜ் லெவலான ஒரு தியேட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம VidaaMuyarchi படத்துக்கு கிடச்சிருக்கு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you very much friends.